ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும், வெள்ளிக்கிழமை எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ இன்றைய தின வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அப்போதான் புதிய வீடியோக்கள் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today forever. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்தில் சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் 5ஆம் நாள். இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது மதியம் 12:40 வரை ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசி அதிபதி நீச்ச நிலையில் உள்ள ராசி அதிபதியானவர் அதன் பிறகு 6ஆம் இடத்திற்கு நகர்ந்து விடுவது நல்ல ஒரு கிரக அமைப்பு நண்பர்களே. மேலும் குரு பார்வையானது ராசிக்கு 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடம் ஆகிய இடங்களின் மீது, வீடுகளின் மீது பதிகிறது நண்பர்களே. ராசியிலே புதன் பகவான் இருக்கிறார். 2ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி என்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் திருமணம் அல்லது இதர சுபகாரியங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகளை நீங்கள் தாராளமாக நடத்தலாம். அது எல்லாமே சிறப்பாக கைகூடக்கூடிய நல்ல யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது திருமணம் அல்லது இதர சுபகாரியங்கள் முயற்சிகளை மேற்கொள்வதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். காரிய வெற்றிகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். காரியங்கள் நீங்கள் நிறைய காரியங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு எல்லாத்துலேயும் சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எதிர்பாராத சில உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இந்த தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாங்க. அதனால எந்த செலவுகள் அவசியம், எது அனாவசிய செலவுன்னு நீங்க வகைப்படுத்தி செலவு பண்ண வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அலுவலக பணிகளை சக ஊழியர்கள் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல சூழல் ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்கள் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்றத நீங்க புரிந்து செயல்படுவீங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல ஒரு ஒற்றுமையை பராமரிப்பதற்கு உங்களுக்கு அந்த ஒரு புரிதல் கண்டிப்பாக உதவியாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் நீங்கள் உங்களது ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களையும் பராமரிப்பீங்க. அவர்களுடன் உறவுகளை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் நண்பர்களே. அண்டை வீட்டார் முதற்கொண்டு இன்னைக்கு உங்ககிட்ட கருத்து வேறுபாடுகள் கொண்ட நபர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப குறையும் நண்பர்களே. பக்கத்து வீட்டுக்காரங்க கூட இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்கும். மனக்கசப்புகள் இருக்கக்கூடிய அந்த நிலைகள் எல்லாமே மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. உங்களுக்கு இருக்கக்கூடிய புதிய புதிய சிந்தனைகள் மூலமாக வியாபாரம் மிகச்சிறப்பாக அமையுங்க. வியாபாரிகளுக்கு புதிய கஸ்டமர்களை நீங்கள் ஈஸியாக கவர முடியும். உங்களுடைய பேச்சுக்கள் உங்களுடைய அனுபவ அறிவை காட்டுங்கிறதுனால உங்க பேச்சுக்கள் மூலமாக நீங்கள் சிறப்பாக நல்ல நன்மைகளை பெற முடியுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனுபவம் உங்களுக்கு உங்கள் பேச்சுக்கள் மூலமாக வெளிவரும். அதன் மூலமாக உங்களது தொழில் வளம் மிகச்சிறப்பாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஆஃபீஸ்லையும் சரி, வியாபாரமும் சரி, குடும்பமும் சரி, உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகளை அள்ளித்தர காத்திருக்குது நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களுக்கு உடலுக்கு ஒவ்வாத உணவுகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை மட்டும் நீங்கள் தவிர்த்து விட வேண்டியது அவசியங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. எந்தெந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு உடலுக்கு வந்து தொந்தரவு தருமோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் தள்ளி இருக்கிறது நல்லது. சில பேருக்கு அலர்ஜிக்கான உணவுகள் சில என்னங்கிறது தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரிஞ்சே வந்து அந்த மாதிரி உணவுகளை இன்னைக்கு சாப்பிட்றாதீங்க. கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அலுவலக பணிகளில் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சின்ன சின்ன ப்ரமோஷன்ஸ், இன்க்ரிமெண்ட் எல்லாமே அவரவர் தகுதிக்கேற்ப திறமைக்கேற்ப இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறும். வியாபாரம் மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. புதிய புதிய கஸ்டமர்லாம் இன்னைக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கும். உங்க பேச்சுக்கள் மூலமாக நல்ல ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். பொது நலனுக்காக நீங்க அதிகமாக பாடுபடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. நேற்று வரைக்கும் பாதியில பெண்டிங்காக இருந்த ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு நீங்க கன்டினியூ பண்ணி முடிச்சிடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. தொழிலில் நல்ல வளர்ச்சி அதன் மூலமாக ஏற்படும். புதிய உத்தியோகங்கள், புதிய வேலைவாய்ப்புகள் சார்ந்த விஷயங்கள்ல இப்பொழுது நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம் நண்பர்களே. இப்பொழுது நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா உங்கள் மனதிற்கு பிடித்தமான கம்பெனியிலும் பிடித்தமான வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொது வாழ்க்கையில அதிகமான புகழ் கிடைக்கக்கூடிய வகையில் நீங்கள் சில காரியங்களில் ஈடுபடுவீங்க. பொது தொண்டுல இன்னைக்கு உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க அன்புக்குரிய மனம் கவர்ந்த காதலர் கொஞ்சம் பிகு பண்ணுவாரு. அதனால உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் ரொமான்ஸ் உணர்வுகள்ல பின்னடைவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றபடி இன்னைக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது நண்பர்களே. இன்றைய தினம் யாராவது உங்களுக்கு தகுந்த நேரத்தில் உதவி செய்றாங்க அப்படின்னா, நெருக்கடியான நேரத்துல உதவுறாங்க அப்படின்னா, அந்த மாதிரி நபர்கள் அது யாராக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நீங்க கண்டிப்பாக நன்றி தெரிவிக்க வேண்டியது அவசியம். அப்படி நீங்க தெரிவிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் அதிகமான உதவிகள் கிடைக்கும். ஸோ அதை மறந்துடாதீங்க. உதவிகள் கேட்டு வாங்கி கொண்டுட்டு அப்படியே வாங்கிட்டு வந்துடாதீங்க. கண்டிப்பாக ஒரு நன்றி செலுத்துங்க, thanks சொல்லுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக நீ கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் மீது அதிகமான காதல் ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களது வாழ்க்கை துணையை உங்களது உயிருக்கு மேலாக நேசிக்கிறீங்க அப்படின்றத நீங்க உணர்வீங்க. அந்த மாதிரியான நல்ல சூழல் இன்னைக்கு அமையும் நண்பர்களே. ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்னா அந்த தீர்க்கறதுல நீங்க வேகமா செயல்படுவீங்க. அதனால உங்களுக்கு சிறப்பான நல்ல அங்கீகாரம் கிடைக்கும் நண்பர்களே. பிரச்சனைகளை நீங்கள் சீக்கிரமாக தீர்ப்பதில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்துவீங்க, துரிதமாக தீர்ப்பீங்க. நல்ல ஒரு மதிப்பு அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இன்றைய தினம் அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாதுங்க. அதனால உடல்நல கோளாறுகள் வந்து ஏற்படலாம். அதனால நீங்க சாப்பாடு விஷயமாக இருந்தாலும் சரி, அதாவது ட்ரிங்க்ஸாக இருந்தாலும் சரி, நீங்க அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. ஆரோக்கியத்தை மட்டும் பராமரிச்சுக்கோங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். சுபகாரியங்கள் நடத்தலாம். நல்ல ஒரு உயர்வுகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் நீங்கள் பிங்க் கலர் யூஸ் பண்ணலாங்க. பிங்க் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 5, ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. அலுவலக பணிகளில் குறிப்பாக சக ஊழியர்கள் மூலமாக நல்ல சந்தோஷமான மனநிலை, மகிழ்ச்சியான சூழல் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். எதிர்பாராத வகையில் சில உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். சக ஊழியர்கள் மூலமாக மகிழ்ச்சியான சூழல் அமையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். யாரெல்லாம் வந்து பூசம் நட்சத்திரத்தின் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் என்ன யோசிக்கிறாங்க, என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. அதனால் குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய வகையில் உங்களது பக்கத்து வீட்டுக்காரங்க, உங்க நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரு கூடமே இன்னைக்கு சுமூகமான உறவு ஏற்படுங்க. மனஸ்தாபங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் நல்ல ஒரு புரிதலை மேற்கொண்டு குடும்பத்தோடு பழகக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் வியாபாரத்துல புதிய புதிய கஸ்டமரை இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக கிடைக்க பெறுவீங்க. நல்ல ஒரு அனுபவ அறிவை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. அது உங்களுக்கு பேச்சுக்களை தெரிக்கும். இன்றைய தினம் பேச்சுக்கள் மூலமாக அனுபவ அறிவு வெளிப்படும். உங்களை செயல்பாடுகள் மூலமாக வெளிப்படும். எனவே அனுபவம் மூலமாக நன்மைகள் காத்திருக்க நண்பர்களே. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். நல்ல அற்புதமான வியாபார வளர்ச்சிகள் உண்டுங்க. பேச்சு திறமையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.